ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் ரதி அம்மாவின் இனிய தீபாவளி அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். சரியா? சரி, ஓகே. நீங்கள் எல்லாருமே தீபாவளியை வரவேற்கிறதுக்கு ரொம்ப ரெடியான நிலைமையில உட்காந்துருப்பீங்க. தீபாவளி அப்படின்னாலே ஸ்பெஷல் வந்து என்ன அப்படின்னா, இனிப்பு வகைகள், கார வகைகள், ஸ்வீட்ஸ், இதுதான் வந்து வடை, இது எல்லாமே போடுறது நிறைய பேர் செய்வாங்க. நான் எங்கள் பக்கத்து வீட்டிலலாம் முன்னாடி வந்து ஒரு அக்கா வந்து செய்யும்போது பார்த்துருக்கேன். அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து ஒரு 4-5 பேர் அப்படியே மொத்தமாக வந்து உட்காந்துக்குவாங்க. அண்ணன் பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி, அதுக்கப்புறம் இப்படி நிறைய பேர் 10 பேர்கிட்ட உட்காந்துருந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பண்டை எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, விடிய காலையில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வடை எல்லாமே வந்து கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் தெருவு ஃபுல்லாமே வந்து கம்பி கோலம் இருக்கு இல்லையா, அந்த கம்பி கோலம் வந்து போடுவாங்க. அந்த அக்கா வந்து ஃபுல்லாக நான் வந்து பார்த்துருக்கேன் இங்கே இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி வந்து தீபாவளியை வந்து அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. நாங்கள் வந்து ஒரு இன்னொரு மத பின்பற்ற ஒரு சகோதரியாக தான் நாங்கள் வந்து முன்னாடி பார்த்துருக்கோம். நாங்கள் கிறிஸ்மஸ் தானே செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து இருப்போம். ஆனால் வந்து தீபாவளி வந்து இந்துக்கள் மட்டும்தான் கொண்டாடணுமா, நாம் கொண்டாடக்கூடாதா அப்படின்ட்டு ஒரு சில பேர் நினைக்கலாம். கொண்டாட்டம் அப்படிங்கிறது நம்ம வந்து மனசில் சரி இன்னைக்கு தீபாவளி நம்ம வீட்லேயும் வந்து ஸ்வீட் செய்யலாம், நம்ம வீட்லேயும் வந்து நம்ம புது ஆடை போடலாம் அப்படிங்கிற விதத்தில் நம்ம இருப்போம். ஆனால் அவங்க வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒரு சில சடங்குகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அவங்க வந்து சிறப்பாக செய்வாங்க. ஸோ எல்லாருமே வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா விழாக்கள் வந்து கொண்டாடலாம். பட் நிறைய இந்த சில இது அப்படின்னு போகும்போது, வழிபாடு அப்படின்னு போகும்போது அவங்கவுங்களுக்கான அந்த தெய்வத்துக்குரிய வழிபாடை வந்து நாம் செஞ்சு அந்த ஃபங்க்ஷன்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொண்டாடலாம். இப்போ பொங்கல் எல்லாமே எங்களுடைய சர்ச்லேயும் வந்து கொண்டாடுவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு தமிழர் திருநாள் அப்படிங்கிறதுனால அது கொண்டாடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய சர்ச்சுக்கெலாம் போயிருக்கீங்க, கோயிலுக்கெலாம் போயிருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து நிறைய எல்லா மதத்தை சார்ந்த மக்களும், மோஸ்ட்லி இந்து மக்கள்லாம் நிறைய மாதாவை தேடி வந்து நிறைய கோயில், இந்த காமநாயக்கன்பட்டியும், பனிமயத்தாய், வேளாங்கண்ணி மாதா, இங்கே எல்லாமே நிறைய பேர் வந்து மாதாவை தேடி வந்து நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க வேண்டுதல்களை வைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து வைப்பாங்க. பட் வந்து கிறிஸ்தவர்கள் எடுக்கக்கூடிய அந்த நன்மை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு அவங்க மதத்திற்குன்னு ஒரு சில இது இருக்கும், நம்ம மதத்திற்கென்று இந்த புது நன்மை வந்து உட்கொள்வதற்குன்னு சில இதெல்லாம் இருக்குது, சடங்குகள்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து பண்ண மாட்டாங்க. சரியா? எந்த மதத்தை பின்பற்றுகிறாங்களோ அதை மட்டும்தான் வந்து அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கேயும் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க, பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் இந்த நற்கருணை எடுப்பதை தவிர்க்கும் அப்படின்னா ஒரு சில பேருக்கு தெரியாது இல்லையா, அதனால. அதே மாதிரி இந்துக்கள் கோயிலுக்கும் நம்ம சில பேர் வந்து கிறிஸ்டின்ஸ் வந்து சில கோயில்களுக்கெல்லாம் போங்க பாருங்க, போகும்போது ரொம்ப தடை இருக்கும். லெக்கின்ஸ் போடக்கூடாது, ஜீன்ஸ் போடக்கூடாது அப்படின்லாம் நிறைய இருக்கு. எல்லாருமே அவங்களுடைய மதத்தை சார்ந்தவர்களுக்குமே இது வந்து போட்டிருப்பாங்க. அந்த வேஷ்டி கட்டிட்டு போகணும், மேலே இடுப்புல ஒரு துணி மாதிரி, இந்த மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வந்து பிரேக் பண்ண முடியாது. எல்லா மதங்களும் ஒன்றுதான், எல்லாமே சொல்கின்ற கருத்துக்கள் என்பதும் ஒன்றுதான். ஆனால் வந்து அந்தந்த தெய்வங்களுக்கு நாம வந்து இது பண்றோம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது அப்படிதானே. ஸோ அந்த பழக்கங்களை மட்டும் அது வந்து மாற்றுவது வந்து ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ வந்து நம்ம இப்போ வந்து மதத்திற்கு எதிரானதாகவோ இல்லை மதத்தை வந்து பிற மதத்தை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் நம்ம சொல்ல வரல. ஸோ அதுக்குன்னு உள்ள அந்த இதுகளை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கருத்து. அதனால நீங்கள் ஃபெஸ்டிவல் கொண்டாடுறதுக்காக சொல்ல வந்தேன். ஸோ வந்து ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது முன்னாடிலாம் நாங்கள் வந்து பார்ப்போம். பக்கத்து வீட்டில் தீபாவளி உள்ளவங்கலாம் வந்து முறுக்கு அதிரசம் காலையிலேயே பார்த்தா எங்கள் பக்கத்து வீட்டில் வாடகைக்கு முன்னாடி இருந்தாங்க இந்த வீடு இதாக இருக்கும்போது. இப்போ தானே ஒரே வீடாகவே மாற்றிட்டோம் இல்லையா? அப்போ வந்து அவங்க வந்து கொடுத்து விடுவாங்க. இப்படி எல்லார் வீட்டு நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு மிச்சமாக வந்து பண்ட பலகாரங்கள் எல்லாமே வந்து சேர்ந்துரும். அதுக்கப்புறம் வந்து நாளாக ஆக நம்ம பிள்ளைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நிறைய பண்டங்கள் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இப்போ நீங்கள் நாளைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து முறுக்கு, லட்டு இதெல்லாம் வந்து அவர் செய்கிறேன் அப்படி சொல்கிறாங்க. இதெல்லாம் அவருடைய ஸ்பெஷல் பார்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக செய்வாங்க. ஸோ நாளைக்கு அந்த வீடியோவை வந்து நான் உங்களுக்கு வந்து ஷூட் பண்ணி அது உங்களுக்காக கண்டிப்பாக வந்து நான் போடுறேன், சரியா? அதனால் இப்போ அதுக்கு தேவையான பர்ச்சேஸ் எல்லாமே நாம் வந்து நானும் பாப்பாவும் சேர்ந்து இன்றைக்கி வந்து பண்ணிட்டு வந்திருக்கோம். நீங்களும் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துக்கிட்டு இருப்பீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் வந்து உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். ஏன்னா திங்கக்கிழமை தீபாவளி வரப்போகுது. இன்றைக்குமே வந்து நான் என் ஸ்டூடெண்ட்லாம் கேட்கும்போது எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லும்போது 10th ஸ்டூடெண்ட்டை கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, டீச்சர் நாங்கள் நாளைக்கு தான் போய் ட்ரெஸ் எடுப்போம், ஏன்னா கிளாஸை வந்து லீவு போடக்கூடாது இல்லை டீச்சர் அப்படின்ட்டு. ஸோ பிள்ளைங்க வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து நல்லா தெளிவாக விவரமாக இருக்காங்க. ஸோ நாளைக்கு நிறைய பேர் போய் ட்ரெஸ் எடுக்க போகிறாங்களாம். அதுக்கப்புறம் பலகாரம் யார் யார் வீட்டிலலாம் என்னென்னலாம் சுடுவீங்கன்னு கேட்டேன். ஒரு அச்சு முறுக்கு, அதுக்கப்புறம் அதிரசம், முறுக்கு, சுசியம் அப்படின்னு நிறைய சொன்னாங்க. ஒரு சிலர் வீட்டில் இன்னைக்கு சுட ஆரம்பிச்சிட்டாங்களாம், நிறைய பேர் வீட்டில் நாளைக்கு பண்ணுவாங்களாம். அப்படி பிள்ளைங்க வந்து அந்த அந்த தீபாவளி மைண்ட் செட்டுக்குள்ள வந்து இன்னைக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து இந்த தீபாவளியை ரொம்ப சேஃபாக வந்து கொண்டாடுங்க. என்னுடைய மாணவ மாணவிகளுக்கும் நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே வந்து சொல்கிறேன், வெடி வெடிக்கும் போதெல்லாம் சேஃப்டியாக வெடிங்க. ஒரு ஒருத்தருக்கு மேலே தூக்கி வீசி அந்த மாதிரிலாம் வந்து விளையாடாதீங்க. ஏன்னா விளையாட்டு வினையாகும். சில இதில் வந்து நிறைய விஷயங்கள்ல அந்த விளையாட்டு தான் வந்து வினையாகி விடுகிறது. ஸோ அதெல்லாம் வந்து எல்லாருமே தவிருங்கள். சரி, இன்னைக்கு நாங்கள் அப்படியே வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இன்னைக்கு காலையில் நானும் பாப்பாவும் தான் ஸ்கூலுக்கு போனோம். எப்போவுமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து கூட்டிகிட்டு போவார். இன்னைக்கு வந்து பாப்பாவும் நானும் போனோம். பாப்பா என்னை இறக்கி விட்டுட்டு வழக்கம் போல் அவருடைய காலேஜுக்கு வந்து போயாச்சு. போயிட்டு ஈவினிங் வந்து நல்ல ரெய்னி சீசனாக பயங்கரமான அப்படியே ரெய்னியாக இருந்துச்சு. காரில் வர்றதுக்கு நல்லா பாட்டு போட்டு செம்ம வைப் பண்ணிட்டு வந்தோம். அப்படியே வந்துட்டு நாங்கள் எப்போவுமே வந்து வர்ற வழியில் ஒரு கடையில் ஒரு இதில் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து சாப்பிடுவோம். ஸோ அங்கே டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கு, சரியா? இதில் வந்து பலகாரங்கள் செய்கிறதுக்காக அதிரசம், முறுக்கு இதுக்கெல்லாமே வந்து ஒருத்தங்க கிட்ட வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து வந்துடும். இப்போ வந்து நான் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நானும் பாப்பாவும் சேர்ந்து என்னெல்லாம் வந்து பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு பையன் தட்டியிருக்கேன், அதனால் எடுத்த உடனே வந்து தின்பண்டம் வந்து விட்டது அப்படின்னு நினச்சிடாதீங்க. நிறைய பொருட்கள் வந்து வீட்டில் இருக்குது, இல்லாத பொருளாக பார்த்து கொஞ்சம் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். சரியா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து டேட்ஸ் வந்து ஏன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, டேட்ஸ் ரொம்ப ஹெல்த்தி அப்படி தானே, இரும்பு சத்தெல்லாம் உண்டு. அதே மாதிரி உடல் வந்து கொஞ்சம் நல்லா சத்தாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ பாப்பாலாம் ரொம்ப கொஞ்சம் டயர்டுன்னு சொல்லி மெலிஞ்சிட்டு இருக்கா இல்லையா? ஸோ அதனால் ஹெல்த்தாக சேர்த்து பாலோட சேர்த்து இதை சாப்பிடுங்கிறதுக்காக இதை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நிறைய ஸ்வீட்ஸ் செய்ய போகிறோம் இல்லையா? ஸோ அதுக்காக ஆர்கேஜி நெய், நான் வந்து இந்த நெய் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும், தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ நெய் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, கேஷ்யூ வந்து சால்ட் அண்ட் இது பெப்பர் போட்டு டேஸ்டியே இப்போ புதுசாக இது பண்ணியிருக்காங்க போல். ஸோ அதில் ஒரு பாக்கெட் வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து நிலக்கடலை ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நிலக்கடலை வறுத்து அதில் வந்து அச்சு வெல்லம் அல்லது கருப்பட்டி இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அந்த பாகு மாதிரி காய்ச்சி அதில் போட்டு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு அது. அது கூட வந்து நம்ம தேங்காவை கூட நல்லா ஃப்ரை பண்ணி அதில் போட்டு சாப்பிட்லாம். ஸோ எனக்கு வந்து இந்த மொறு மொறு வறுத்த நிலக்கடலை வந்து பிடிக்கும். இப்படி தனியாக உள்ள கடலை வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இது வந்து வாங்கியிருக்குது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக கொட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து டீயில் வந்து நாங்கள் வந்து ரீசெண்டாக என்ன டீ வந்து குடிக்கிறோன்னா நிறைய போட்டு பார்த்தாச்சு. 3 ரோசஸ், சக்ரா கோல்டு, அதுக்கப்புறம் ஏவி டீ, இப்படி நிறைய டீ வந்து பிராண்ட் யூஸ் பண்ணி பார்த்தேன். இப்போ ரீசெண்டாக வந்து தாஜ்மஹால் இந்த டீ வந்து வாங்கி போன மாதம் யூஸ் பண்ணோம். ரொம்பவே உண்மைக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. டீ குடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக ஒரு ஃப்ளேவராக சூப்பராக இருக்குது. ஸோ வந்து டீ பைத்தியக்காரி ஒருத்தி இங்கே இருக்கா, அதனால் இந்த இதே எத்தனை நாள் வரும் அப்படிங்கிங்க, ஒரு 10 டேஸ் கூட ஓடாது, அந்த மாதிரி சீக்கிரம் காலி ஆயிரும். ஸோ வந்து தாஜ்மஹால் வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நண்பர்களே, நிறைய பேக் நம்ம வச்சுருக்கோம். அந்த கடையில் உள்ள அக்கா சொன்னோடனே நிறைய பவுச் வந்துச்சு, இந்த பவுச் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து ஹேண்ட்பேக் நிறைய பார்த்தேன். அப்புறம் சரி வேண்டாம், இருக்கிற ஹேண்ட்பேக்கே நிறைய இருக்குது, ஸோ அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து 2-3 கலர்ஸ் வந்து வந்துச்சு. நாங்கள் கோல்டன் கலர், சில்வர் கலர், அப்புறம் வந்து மல்டி கலர். ஸோ வந்து நான் கோல்டன் கலர் வந்து ஆல்ரெடி வச்சுருந்தேன். இங்கே வந்து நம்ம வீட்டில் இந்த கோல்டன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, கோல்டன் கலர் பவுச் வந்து நான் வந்து ஆல்ரெடி வச்சுருக்கேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இந்த பவுச் வாங்கும் அப்படின்னு வந்து வச்சுருக்கேன். ரெண்டு இது இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த சைடு ஒரு ஜிப்பு, இந்த சைடு ஒரு ஜிப்பு. நம்ம ரெண்டு மொபைல் வந்து வச்சுக்கலாம். நடுவில் இங்கிட்டு ஒரு இது, இங்கிட்டு ஒரு இது வச்சுக்கலாம். நடுவில் வந்து நம்ம வந்து அமௌண்ட்டு கூட வச்சுக்கலாம். வெளியே கொண்டு போகும்போது ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னு போகும்போது அப்படி ஸ்டைலாக கையில் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒன்று வாங்கினேன். சரியா? அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி வந்து நம்ம அடிக்கடி இல்லை, எப்போமாவது நம்ம வந்து திடீர்னு கடையில் சாப்பாடு எதுவும் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் கடையில் நம்ம என்ன பண்ண வேண்டாம், அதை வந்து வாங்க வேண்டாம். ஸோ வந்து கடையில் வந்து மோஸ்ட்லி சாப்பாடு வாங்குறத எல்லாருமே வந்து குறைங்க. ஸோ அது வந்து 2 பாக்கெட் வாங்கினோம். சரியா? மேகி வந்து 2 பாக்கெட் மேகி வந்து வாங்கி போட்டிருக்கு. இதில் வந்து முட்டை வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு அப்படி தானே செய்வீங்க. ஸோ அப்படியே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து பாப்பா எடுத்தா. இதெல்லாம் வந்து தெரியுமான்னு சொல்லுங்க. சீ மாக்கணும். இந்த இந்த தாமரைப்பூ இருக்கு இல்லையா, அதை வந்து சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தாமரை பூவினுடைய அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ரொம்ப நல்லது அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதனால் எல்லோரும் வாங்கி அதுவும் ஒன்று ஒன்று சாப்பிடுங்க லிமிட்டாக. அதுக்கப்புறம் மின்டி புதினா பாப்கார்னா அப்படி ஒன்று, அது ஒன்று வாங்கியிருக்கா. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளை அவ சாப்பிட்றது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பொண்ணு அவ தானே. ஸோ அதுக்கப்புறம் தேங்காய். இந்த தேங்காய் வந்து உங்கள் ஊரில் வந்து என்ன ரேட் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நான் வந்து வாங்கினேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, 1 கிலோ தேங்காய் வந்து 73 ரூபாயாம். சரியா? அதனால் 1 கிலோ 100 இதுக்கு வந்து இந்த 2 தேங்காய் வந்து இருந்துச்சு. சரியா? அப்போ ஒரு தேங்காய் எவ்வளோ உழுது? 40 ரூபா உழுது. ஓகேவா அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் பாருங்க அவளுடைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸை பாருங்க, என்னென்ன ஸ்நாக்ஸ்லான்னு. இது வந்து இந்த கேரளாவில் பொரிக்காங்கல்ல அந்த என்னது சக்கப்பழம், ஜாக் ஃப்ரூட்டு, அதனுடைய சிப்ஸு. அதுக்கப்புறம் இது வந்து என்னதான் கூப் நூடுல்ஸ், அவா சமைக்கிற அந்த கூப் நூடுல்ஸு. அதுக்கப்புறம் சோப்பு எங்கள் வீட்டுக்காரர் போடுறது ஹமாம் பரிசுத்த மேனிக்கும் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து எனக்கு வந்து டவ் சோப்பு இருக்கு இல்லையா, டவ் சோப்பு அது வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய். ஊறுகாய் வந்து எனக்கு வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் பிடிக்கும். ஆல்ரெடி வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து இறால் ஊறுகாய் வந்து வாங்கியிருந்தோம். அது வந்து கஞ்சிக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தென் எனக்கு வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ எலுமிச்சங்காய் ஊறுகாய் இல்லையா, ஸோ அந்த அக்கா மாங்காய் ஊறுகாய் எடுத்துகிட்டு வந்தாங்க. மாங்காய் ஊறுகாய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு, பாப்பாவுக்கு வந்து பூண்டு ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். ஸோ பூண்டு ஊறுகாய் எப்போமாவது லைட்டாக தான், ஏதாவது ஒரு தயிர் சாதம் இந்த மாதிரி கொண்டு போகும்போது அல்லது ஒரு சாம்பார் வச்சா லைட்டாக வந்து தொட்டுக்கிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது வந்து வாங்கியிருக்கோம். அடுத்தது இப்போ வந்து நம்மளுக்கு தீபாவளி இல்லையா, தீபாவளியில் வந்து நாம் பிரியாணி போடுறதுக்காக பிரியாணி மசாலா வந்து வாங்கியிருக்கேன். பிரியாணி மசாலா பிரியாணி மசாலா 2 வந்து வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. 2 பிராண்டில் இருந்துச்சு. ஸோ எந்த பிராண்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பிராண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். என்னடா இங்கே சொல்லிட்டு இங்கே பார்க்க அப்படின்னு பார்த்தீங்களா, இது என்னதோ ஒன்று குடிக்கிறதுக்கு வாங்கியிருக்கா பார்த்துக்கோங்க நண்பர்களே. எனக்கு லைட்டாக வாயில் வந்து வச்சா இந்த நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் வந்து குடிப்போம் பார்த்தீங்களா, இந்த இது என்னது இரும்புச்சத்து டானிக் வந்து அடிக்கும்ல, அந்த மாதிரி அடிக்குது பார்த்துக்கோங்க. இதனுடைய ரேட் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 125 ரூபாய். இதனுடைய இது எல்லாமே வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியான பிராண்டு தான் வச்சுருக்காங்க. நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டை வந்து விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ 125. இதில் வந்து எத்தனை எடுத்திருக்கா அப்படின்னா, ஒன்று குடிச்சிட்டு வந்தா காரில் வரும்போது, இன்னும் 2 வந்து இங்கே இருக்குது. ஸோ இது மட்டுமே 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கா பார்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைன்னு பார்த்தா சின்ன பிள்ளைக்கு மிச்சமாக வந்து ஜாமான் வாங்கியிருக்கா. இப்போ நீங்கள் பார்த்ததுல என் வீட்டுக்கு தேவையான ஜாமான் வந்து ஏதாவது நிறைய இருக்கா பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை வந்து 2 பாக்கெட் வாங்கியிருக்கோம். சரியா, நாட்டு சர்க்கரை தான் அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால சீனி வந்து நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ வந்து நாட்டு சர்க்கரை வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து விம் லிக்விட், என்னுடைய கிச்சனுடைய என்னுடைய நண்பன் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து கிச்சனில் வந்து பாத்திரங்கள் வந்து நிறைய கிடந்துச்சுனாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். ஸோ அந்த பாத்திரத்தை அழகாக விளக்குறதுக்கு வந்து எனக்கு சோப்பு அப்படிங்கிறத விட இந்த லிக்விட் தான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு சூப்பர்வைசர் இப்போ தான் வந்து ஆப்போசிட்டில் வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காப்புல எங்கள் சூப்பர்வைசர். மசாலா ஜாமான் அப்படின்னு வாங்கினதை விட நான் ஒரே ஒரு ஆயில் பாக்கெட் வாங்கணும் தான் நண்பர்களே நான் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போனேன், இல்லையே பண்டம் சுடுறதுக்கு அப்படின்னு. மொத்தம் வந்து பில்லில் 3000 ரூபாய்க்கு மேலே வந்து பண்டம் மட்டும் வாங்கியிருக்கா. இப்போ தான் வந்து நான் ரேட்டை பார்க்கேன். ஒரு ஒரு குடிக்கிறதுக்கும் இந்த குடிக்கிறது 125 ரூபாயா கட்டிமா கட்டியா நண்பர்களே. நான் உண்மைக்குமே இது ஒரு 50 ரூபாக்குள்ளே இருக்கும்னு நினச்சா அவள் எடுத்தோன்னே நான் ஆட்டுன்னு சொன்னேன். இங்கே வந்து பார்க்க 125 ரூபா போட்டிருக்கு நண்பர்களே. இனிமேத்தான் நண்பர்களே போய் அவளை போய்க்கிறேன் நண்பர்களே. இப்போ வீடியோ சொல்லிட்டு இருக்கேன், காலையே வருது நண்பர்களே. அதுக்கடுத்து பிஸ்கோத்தம், என்னது பிஸ்கோப்பு, இந்த இது பிஸ்கோப்புன்னு ஒன்று வாங்கியிருக்கா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டவ் ஷாம்பு, சரியா, ஷாம்பு அவ போடுற ஷாம்பு வேற, நான் இந்த ஷாம்பு வாங்கியிருக்கேன். அப்புறம் என்ன வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து கேர்பின் அங்கே இருந்துச்சு. ஸோ கேர்பின் ஒன்று வாங்கினேன். ப்ளஸ் மேட்டிக் சர்க்கியூட்டஸ் அப்படின்னா இது என்னது, ஹார்பிக். இது என்னமோ வாங்கியிருக்கா, இது ஒன்று வாங்கியிருக்கா, இது என்னன்னு தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் பண்டம் சுடுறதுக்கு நீங்கள் நினைக்கலாம் இதில் பண்டம் சுடுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, ஆயில் 2 பாக்கெட் வாங்கியிருக்கேன்.
தேங்காய் வாங்கியிருக்கேன். அப்புறம் அப்பளக்கட்டி. இப்போ மெத்த நிறைய ஜாமான்லாம் இருக்குது பார்த்துக்கோங்க. குழம்பு மசாலாத்தூள், சீரகம், வெந்தயம், மிளகு அது எல்லாமே இருக்குது. அது நிறைய வாங்கினதுனால அரிசிலாம். ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கு. இன்றைக்கி வந்து அதை லைட்டாக சும்மா போயிட்டு புது சூப்பர் மார்க்கெட்டாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசிட் பண்ணலாமே அப்படின்னு பார்த்தேன். இப்போ இதில் பார்த்த வரைக்கும் ஒரு எத்தனை திங்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள் நண்பர்களே. உங்கள் வீட்லேயும் உங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா இப்படித்தான் வந்து எல்லாத்தையும் எடுப்பாங்களா அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லுங்கள், சரியா? மசாலா ஜாமானை விட பண்டங்கள் தான் அதிகமாக வந்து விழுமான்னு. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரரை மட்டும் கூட்டிகிட்டு போயிருந்தோமோ முன்னாடிலாம் தேவையான சாமான் எடுக்காமல் பண்டத்தை பூரா எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி திட்டுவார். அப்புறம் வந்து ஒரு நல்ல அழகான கலராக தான் இருந்துச்சு. ஒரு டாப்ஸ் ஒன்று எடுத்திருக்கா பார்த்துக்கோங்க நண்பர்களே. அதுவும் வந்து அங்கே வந்து இப்போ புதுசாக வந்து அதே சூப்பர் மார்க்கெட் பக்கத்துலேயே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த டாப்பை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டாப் என்ன ரேட் இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பாருங்க, நல்லா மைல்டாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு ப்ளஸ் இதில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கையில் மட்டும் கையில் வந்து நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கு போட்டு கையில் நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு இது பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. ஓகேவா? சரி, ஓகே. பிள்ளைங்க வந்து நம்மகிட்ட பார்த்துட்டு ஏமா அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம வந்து வாங்கி தானே கொடுத்துறோம் நண்பர்களே. ஸோ இவ்வளோ பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்கு நண்பர்களே. இதில் ஒரு 1000 ருபீஸ் வேணா ஒர்த் ஆகுமா? ஆமாம், ஒரு 1000 ருபீஸ்க்கு தான் நான் வந்து வாங்கியிருப்பேன். மிச்சம் எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் தீபாவளிக்காக அவள் வாங்கியிருக்கா. ஸோ ஓகே, வாழ்க்கை என்பது ஒரு முறை வாழத்தான், மறுமுறை வந்து பிறப்போமா இல்லையா நமக்கு வந்து தெரியாது. ஸோ இருக்கின்ற வாழ்க்கையை வந்து சீரும் சிறப்புமாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து இன்ப துன்பம் கஷ்டம் நான் சொன்ன மாதிரி எல்லாமே வரக்கூடியதுதான், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலையற்ற நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கையில் பகைமையை கொண்டே வந்து செல்லாமல் எல்லாரும் வந்து நல்லா இந்த இனிய தீபாவளி திருநாளில் வந்து நல்ல வெளிச்சம் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வந்து பொங்கி, நான் நிறைய சொல்கிறேன் சரியா, சொல்லணும். அது வந்து ஒரு கவிதை எழுதி வச்சுருக்கேன், அது தீபாவளி அன்னைக்கு சொல்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இருள் மறைந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வந்து ஒளியேற்றி எல்லாருமே நல்லா இருங்க, நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா இருங்க, நோய் நொடி இல்லாமல் இருங்க எல்லாரும். அதுதான் நம்மளுக்கு தேவை. இறைவன்ட்டையும் அதையே வாங்குவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த இது என்னது பொறாமை இதெல்லாம் இல்லாமல் இருப்போம் சரியா. நம்மளை அறியாமலே சில நேரம் நம்மளுடைய வார்த்தைகளில் வந்து அதெல்லாம் இருக்கிறதுனால தான் மட்டும் வாழ்க்கையா நகை பணம் அப்படின்னு சந்தோஷம் அப்படின்னு உங்களையுமே வந்து இதே மாதிரி தான் வந்து எல்லாருமே வந்து வளர்த்துருப்போம் வச்சிருப்போம். பார்த்துக்கு பாருங்க நண்பர்களே, கையை வச்சு டொங் டொங்னு அடிச்சுட்டு போயிட்டா இதுதான். சரி நண்பர்களே, இதோட வந்து நம்ம வீடியோ முடிச்சுட்டு சரி இந்த ஒன்றே ஒன்று காட்டணும்னு நினச்சேன் உங்களுக்கு. 2-3 குட்டி குட்டி கிளிப்ஸ் வாங்கியிருந்தேன் பார்த்துக்கோங்க, அதையும் பார்த்துக்கோங்க. கோல்டன் கிளிப் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இது வந்து மாட்டுறதுக்கு இந்த இப்படி வந்து மாட்டலாம், அழகா இருக்கும். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
நல்லா கோல்டனில் சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது அதுக்கப்புறம் வளையல் பார்த்தீங்களா? வளையல் நல்லா இருக்கா? ஃபேன்சியாக. இது எல்லாமே வந்து தீபாவளிக்காக நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். நல்ல நியூ சாரியும் ரதியமாக வாங்கியிருக்கேன். நல்லா செலிப்ரேட்டோட பார்க்கலாம், சரியா? நான் சிரித்தால், நான் சிரித்தால் தீபாவளி ஹோய், நாளும் இங்கே ஏகாதசி.
இதான் நண்பர்களே அந்த super market. First time visit பண்ணியிருக்கோம். எல்லாமே பிராண்ட் வந்து ஹை குவாலிட்டியாக வந்து இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்ட்பேக்கு, நான் வந்து மசாலா ஜாமானை பார்க்க சொன்னால் அவள் ஹேண்ட்பேக்கு அது இதுன்னு ஒன்று ஒன்றையாக பார்த்துட்டே இருந்தான் நண்பர்களே. கடைசியில் அதெல்லாம் எடுக்கலை, ஹேண்ட்பேக்லாம் வாங்கலை. ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் அதிகமாக வாங்கியிருக்கா பார்த்துக்கோங்க, சரியா? அப்புறமேட்டு வந்து அதே அங்கேயே வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா போலி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு போலியிலே வந்து வயிறு நிறையிற மாதிரி. அதுக்கப்புறம் சட்னிக்கு அடிக்ட்டு. இந்த ஷாப்பில் வந்து சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக வைக்காங்க. சுட சுட டீயும் ஆளுக்கு ஒன்று எடுத்து நல்லா குடிச்சிட்டு அதுக்கப்புறமா காரில் வந்து சாங்ஸ் போட்டுக்கிட்டே வைப் பண்ணிக்கிட்டே வந்தோம். அப்போ வந்து அங்கே வந்து என்ன சாங் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்ணும் கண்ணும் நோக்கி அது ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹிந்தி, அவங்களுக்கு பிடிச்சமான ஹிந்தியில் இங்கிலீஷ் சாங்ஸ் போட்டுட்டு அதை வச்சுக்கிட்டு பயங்கரமாக செம்ம வைப்பில் வந்தா. அப்போ வந்து நல்லா மழையும் வந்து அழகாக பெஞ்சுதா, பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கிளைமேக்டை வந்து ரசிக்க.